போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ள நடிகர் Srikanth சார்பில் இன்று போதைப்பொருள் தடுப்பு வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. அதில் நான் தவறு செய்து விட்டேன் என Srikanth கண்ணீர் மல்க ஜாமீன் கேட்டிருக்கிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள தனியார் பாரில் நடந்த அடிதடி வழக்கில் அதிமுக ஐடி பிரிவு முன்னாள் நிர்வாகி பிரசாத் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவருடைய செல்போனை பறிமுதல் செய்த காவல்துறையினர் அதிலுள்ள வாட்ஸ்அப் தகவல்களை ஆய்வு செய்தனர். அப்போதுதான் பிரசாத்துக்கு போதைப்பொருள் சப்ளை செய்த பிரதீப் என்பவரை போலீசார் கைது செய்தனர். அப்போது பிரதீப்பிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. நடிகர் Srikanth தீக்கிரை என்ற ஒரு படத்தில் நடித்து வருகிறார். அந்த படத்தை பிரசாத் தயாரித்து வருகிறார். பிரசாத் Srikanth உக்கு போதைப்பொருள் தேவைப்படுவதாக கூறி என்னிடமிருந்து கொக்கைனை வாங்கி சென்றார் என பிரதீப் வாக்குமூலம் அளித்தார். இதனையடுத்து நடிகர் Srikanth தை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தினர். அவருடைய இரத்த மாதிரிகளை எடுத்து சோதனைக்கு அனுப்பியதில் அவர் போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதியானது. இதனையடுத்து Srikanth சென்னை எழும்பூர் 14வது பெருநகர நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது அவரை அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரை சிறையில் வைத்திருக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. விசாரணையில் 40 முறை போதைப்பொருள் வாங்கியதாகவும் அதற்காக 4,72,000 ரூபாயை பிரதீப்க்கு ஜிபேயில் அனுப்பியதாகவும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் Srikanth. மேலும் தான் வெளிநாடுகளுக்கு தப்பி செல்ல மாட்டேன், சாட்சியங்களை அழிக்க முயற்சிக்க மாட்டேன், போலீசாரின் முழு விசாரணைக்கும் ஒத்துழைப்பேன், எனது குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, எனவே எனக்கு ஜாமீன் வேண்டும் என நீதிபதியிடம் கெஞ்சியிருக்கிறார். அதனை ஏற்க மறுத்த நீதிபதி ஜாமீன் வழங்க மறுத்திருக்கிறார். வேண்டுமானால் போதைப்பொருள் தடுப்பு வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி மனுவை தாக்கல் செய்யுங்கள் என அறிவுறுத்தியுள்ளார். இதனையடுத்து நடிகர் Srikanth தரப்பில் இன்று ஜாமீன் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த ஜாமீன் மனுவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நான் தவறு செய்துவிட்டேன், உடல்நிலை சரியில்லாத மகனை கவனித்துக் கொள்ள வேண்டும், குடும்பத்தில் ஏற்கனவே பல பிரச்சனைகள் உள்ளன, நான் கண்டிப்பாக அவர்களுடன் இருந்தாக வேண்டும் என Srikanth கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். Srikanth இன் வீட்டிலும் 3 பாக்கெட் போதைப் பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் Srikanth இன் கைரேகை இருந்ததும் தெரிய வந்திருக்கிறது. நடிகர் Srikanth தை 3 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். அவர் வேறு யாருக்கெல்லாம் போதைப் பொருளை சப்ளை செய்துள்ளார், வேறு யாரிடமாவது போதைப் பொருளை வாங்கி இருக்கிறாரா என்பது குறித்து விசாரணை நடத்த திட்டமிட்டிருக்கிறார்களாம். துபாயிலிருந்து திரும்பிய Srikanth கடந்த சனிக்கிழமை தனது வீட்டில் பார்ட்டி ஒன்றை நடத்தியதாகவும் அந்த பார்ட்டியில் போதைப்பொருள் பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் பிரசாத் தற்போது சிறையில் இருக்கும்போது சனிக்கிழமை நடந்த பார்ட்டிக்கு Srikanth யாரிடம் போதைப்பொருள் வாங்கினார் என்பது குறித்து விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டுள்ளனர்.
கடந்த 5 ஆண்டுகளுக்கும் மேலாக Srikanth போதைப்பொருள் பயன்படுத்தி வந்தது விசாரணையில் தெரியவந்துள்ள நிலையில் இந்த வழக்கில் இன்னும் சில விஐபிக்கள் சிக்கப் போகிறார்கள் என சொல்லப்படுகிறது. Srikanth தற்போது கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலத்தில் என்ன சொல்லி இருக்கிறார் என்றால், அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் தனக்கு கொகைன் பழக்கத்தை கற்றுத்தந்ததாக தெரிவித்திருக்கிறார். அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் கைதாகுவதற்கு முன்பாக அவரிடமிருந்து 250 கிராம் கொகைன் பாக்கெட்டை வாங்கினேன். அதை வைத்து கடந்த சனிக்கிழமை இரவு நுங்கம்பாக்கத்தில் உள்ள என் வீட்டில் கொகைன் பார்ட்டி நடத்தினேன். எனக்கு பிரசாத் மட்டுமே தெரியும். அவர் தீக்கிரை படத்தில் என்னை நடிக்க வைத்து தயாரித்தார். படத்திற்காக தர வேண்டிய 10 லட்சம் ரூபாய் பாக்கியை கேட்டபோது பணத்திற்கு பதிலாக கொகைனை கொடுத்து பழக்கத்தை ஏற்படுத்தினார். நான் பணம் கேட்கும் போதெல்லாம் பிரசாத் கொகைனை வாங்கி கொடுத்து என்னை போதை பழக்கத்திற்கு அடிமைப்படுத்தினார். 3 முறை அவர் கொடுத்த பிறகு 4வது முறை நானாக கேட்கும் அளவுக்கு அடிமையானேன் என Srikanth கூறியிருக்கிறார். தற்போது Srikanth கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழ் திரையுலகை சேர்ந்த நடிகர் நடிகையர்களில் யார் யாருக்கு போதைப்பொருள் பழக்கம் இருக்கிறது என்பது குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. அதில் முதல் பெயராக நடிகர் கிருஷ்ணா இருக்கிறார். இதில் நடிகர் கிருஷ்ணாவை விசாரிக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர். இதனால் நடிகர் கிருஷ்ணாவுக்கு சம்மன் அளிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. நடிகர் கிருஷ்ணா கேரளாவில் படப்பிடிப்புக்காக சென்றுள்ளதால் அவருக்கு சம்மன் அளிக்கப்பட இருக்கிறது. அவர் விரைவில் நேரில் ஆஜராகும் நிலையில் அவரின் இரத்த மாதிரிகளும் பரிசோதனை செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Subscribe to Oneindia and never miss an update.